ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஆனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். திரும்ப சொல்கிறேன், ஆங்கில தேதி ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் புதன்கிழமை. சரியா? முதலாவது நம்ம பார்க்க போகிறது மேஷராசி. இன்று தோட்ட தோற்றப்பொலிவு பற்றிய சிந்தனைகள் மேம்படும். சமூக பணிகளில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீங்க. எதிர்பாராத சில வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். எதிர்காலம் குறித்த சில தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஆதாயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை பார்த்திங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. உங்களுக்கான நட்சத்திரங்கள் அஸ்வினி சிந்தனைகள் மேம்படும். பரணி சேமிப்புகள் அதிகரிக்கும். கிருத்திகை பிரச்சனைகள் குறையும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசி. ரிஷபராசி வெளியூர் பயணங்களில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். இல்லறம் குறித்த தெளிவுகள் பிறக்கும். சமூக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். மனதிற்கு விருப்பமானவர்களின் சந்திப்புகள் ஏற்படும். ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. அலங்கார துறைகளில் லாபம் ஏற்படும். நன்மை நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களை கிருத்திகை எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ரோகிணி சந்திப்புகள் புதிய சந்திப்புகள் ஏற்படும். மிருகஸ்ரீஷம் லாபம் ஏற்படும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிதுனம் ராசி. மிதுனம் ராசி எதிர்பாராத சில வரவுகளால் கையிருப்புகள் அதிகரிக்கும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக செயல்படுவாங்க. உத்தியோக பணிகளில் துரிதம் உண்டாகும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சமூக பணிகளில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். தேக நலனில் கவனம் வேண்டும். புதிய பயணங்களால் மாற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். தெளிவு பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட எண் தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா இளம் நீலம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் மிருகஸ்ரீஷம் கையிருப்புகள் அதிகரிக்கும். திருவாதிரை துரிதம் உண்டாகும். புனர்பூசம் வாய்ப்புகள் ஏற்படும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடகராசி. கடகராசி வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். அரசு காரியங்களில் பொறுமையை கையாளவும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நீண்ட நாள் முதலீடு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். உறுதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களை புனர்பூசம் ஏற்ற இறக்கமான நாள். பூசம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். ஆயில்யம் குழப்பமான நாள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசி. சிம்ம ராசி தந்தை வழியில் ஆதரவான சூழல் ஏற்படும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பயணங்களால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பாடங்களில் இருந்து ஆர்வமின்மை மறையும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். வர்த்தக செய்வது செய்தியில் செய்வதில் சிந்தித்து செயல்படவும். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் மகம் ஆதரவான நாள். பூரம் ஆரோக்கியம் மேம்படும். உத்திரம் சிந்தித்து செயல்படவும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னி ராசி. கன்னி ராசி எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீங்க. வழக்கு விஷயங்களில் சாதாரண முடிவுகளை முடிவுகள் தான் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். எதிர்பாராத சில வரவுகள் மூலம் மேன்மை உண்டாகும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை விலகும். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் உத்திரம் முடிவுகளை எடுப்பீர்கள். அஸ்தம் ஒத்துழைப்புகள் சில ஏற்படும். சித்திரை மந்த நிலை விலகும். உங்களுக்கான நட்சத்திரங்களா துலாம் ராசி. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி. தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பலதரப்பட்ட மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். வெளியூர் பயணங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உதவிகள் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் சித்திரை நெருக்கம் அதிகரிக்கும். சுவாதி மதிப்பளித்து செயல்படவும். விசாகம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி எடுத்து செல்லும் உடைமைகளில் கவனம் வேண்டும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வுகள் உண்டாகும். கல்வியில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். உற்பத்தி துறைகளில் சற்று கவனத்துடன் இருக்கவும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை குறைத்து கொள்ளவும். செலவு செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா அடர் சிவப்பு. உங்களுக்கான நட்சத்திரங்களில் விஷாகம் உடைமைகளில் கவனம். அனுஷம் சோர்வுகள் உண்டாகும். கேட்டை கருத்துக்களில் கவனம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி. தனுசு ராசி நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீங்க. மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். செயல்பாடுகள் இருந்த தாமதம் விலகும். பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். விளையாட்டுகளில் திறமையை வெளிப்படுத்துவீங்க. மறைமுகமான சில செயல்களில் எதிர்பார்ப்புகள் முடிவுகள் கிடைக்கும். ஆசை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் மூலம் நம்பிக்கை பிறக்கும். பூராடம் ஆர்வம் ஏற்படும். உத்திராடம் முடிவுகள் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகரம் ராசி. உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் அடைவீங்க. தனவரவு மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். பேச்சுகளில் அனுபவம் வெளிப்படும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். ஆர்வம் பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா நீல நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் உத்திராடம் ஒத்துழைப்பு ஏற்படும். திருவோணம் ஆதாயம் அடைவீர்கள். அவிட்டம் நம்பிக்கை அதிகரிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கும்பராசி. கும்பம் ராசி. உடன் பிறந்தவர்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். மறைமுக விமர்சனங்கள் தோன்றி மறையும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். தொழில் நிமித்தமான பயணங்கள் சாதகமாக அமையும். தொழில்நுட்ப கருவிகள் வழியில் கவனம் வேண்டும். அரசு நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வீங்க. பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா இளம் ஜாம்பல் நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் அவிட்டம் சிந்தனைகள் அதிகரிக்கும். சதயம் வாய்ப்புகள் கிடைக்கும். புரட்டாதி கருவிகளில் கவனம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீனம் ராசி. மீனம் ராசி குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். உணவு சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து முடிவெடுக்கவும். தர்ம காரியங்களில் ஈடுபடும் நிச்சயம் உண்டாகும்.
செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா இரண்டு. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா வெண்மை. உங்களுக்கான நட்சத்திரங்களை புராட்டாதி அனுசரித்து செல்லவும், உத்திரட்டாதி சிந்தித்து முடிவெடுக்கவும், ரேவதி வாய்ப்புகள் கிடைக்கும். இதுவரை நம்ம பார்த்தது பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்த்தோம். இதில் ஏற்ற இறக்கமான நிலைப்பாடுகள் பல ராசிக்கு இருக்கும், இருந்தே ஆகணும், இருக்கும். இதில் மாற்ற மாற்று கருத்துக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்படி ஏதேனும் இருக்கும்போது தயவு செய்து நீங்கள் மனதில் எந்த ஒரு பாரத்தையும் சுமக்காதீங்க, சரிங்களா? உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம், குலதெய்வம், நீங்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள திருத்தலங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன கோயிலாக இருந்தாலும் அங்கே போய் ஒரு பத்து நிமிடம் தியானம் பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனையெல்லாம் இறைவன் காலடியில் சமர்ப்பிச்சிருங்க. அவன் பார்த்துப்பான். அவனின்றி இந்த உலகம் கிடையாது, சரியா? இந்த பிரபஞ்சம் உங்களை வழிநடத்தும், இறைவன் உங்களை நல்வழிப்படுத்துவான், சரியா? அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், இறைவன் உங்களோடு இருக்கிறான் என்கிற பெரிய நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டீங்கன்னா தான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களால் எதிர்கொள்ள முடியும், சரியா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.